kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். பல கோவில்களின் அற்புதமான தகவல், பல அற்புதமான அதிசயங்கள் உங்களை வந்து சேரும்.
நவநதிகள் கங்கை, யமுனை, கோதாவரி எல்லா மனிதர்களும் வந்து நம்மிடம் நீராடுகிறார்கள். எல்லாம் பாவத்தையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதற்கு தான் இறைவன் நம்மை படைத்திருக்கிறார். ஆனால் நம்மை நாம் புனிதப்படுத்திக் கொள்ள வேண்டுமே. எப்படி நம்மை புனிதப்படுத்திக் கொள்வது? எல்லாவற்றிற்கும் நாயகனான சிவபெருமானிடமே கேட்கலாம் என அனைத்து நதிகளும் கூற சரி என்று கங்கை தேவி சிவபெருமானிடம் கேட்க,
உங்களை புனிதப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு நாள் நான் கொடுக்கின்றேன், அந்த நாளில் உங்களை நீங்கள் புனிதப்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லிக் கொடுத்த நாள் எது தெரியுமா? மாசி மாதத்திலே மக நட்சத்திரம் பௌர்ணமி கூடுகின்ற அந்த நாளில் கும்பகோணத்தில் இருக்கின்ற மகாமக குளத்தில் நீங்கள் எல்லோரும் நீராடினால் அங்கே உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி நீங்கள் புனிதப்படுகின்றீர்கள். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு வரம் கொடுத்து அனுப்பி வைத்தேன். அப்படி நவநதிகளும் வந்து மகாமக குளத்தில் நீராடி தங்களை ஆண்டுதோறும் புனிதப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் எது என்று சொன்னால் அது இந்த மாசி மகத் திருநாள்தான். இதை பற்றி எத்தனையோ புராணங்கள் பேசியிருக்கின்றன. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய மகாமகம் குலத்திற்கு உள்ளேயே பல தீர்த்தங்கள் அமைந்திருக்கின்றன. பல தீர்த்தங்களோடு சேர்த்து அன்றைக்கு இந்த நதிகளும் அங்கே வந்து கூடுகின்றன. எதற்காக? தங்களை புனிதப்படுத்திக் கொள்வதற்காக. அப்படி அவை தங்களை புனிதப்படுத்திக் கொண்ட பிறகு நாம் அந்த குலத்தில் நீராடுகின்ற போது நதிகளில் நீராடிய புண்ணியமும் நமக்கு கிடைக்கும், அந்த நதிகள் பெற்ற புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். மிக உயர்ந்த நீராடல் மகா மக நீராடல் என அனைவருக்கும் தெரியும். கங்கை, யமுனை, நர்மதா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு என்று சொல்லப்படுகின்ற இந்த 9 அற்புதமான நதிகளும் அங்கே ஒன்று கூடுகின்றனர். இவை அனைத்தும் காவிரியோடு சங்கமமாக காவிரியும் அந்த குளத்தில் சங்கமம் ஆகி எல்லோருடைய பாவங்களையும் நீக்கி எல்லோரும் புனிதத்துவம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இங்கிருந்தே கங்கை நதி அனைத்து நதிகளும் வருகிறது என்று சொன்னால் நாம் அந்த குலத்தை தேடி சென்று நீராடி அந்த பலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆண்டு வரக்கூடியது மாசி மகம் மகாமகம் அல்ல. மகாமகம் என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரக்கூடியது. அதன் மிக மிக விசேஷமானது. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய இந்த மகத்திற்கும் இப்பலன் உண்டா? நிச்சயமாக உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் நதிகள் வருகிறது, தங்களை புனிதப்படுத்திக் கொள்கிறது. மக நட்சத்திர நாளில் வரும் மாசி மகம் மிக புனிதமான நாள், பாவங்களை போக்கும் திருநாள். மார்ச் மாதம் மாசி மகம் 12/3/2025 அன்று வருகிறது. மகம் நட்சத்திரம் 12/3/2025 அன்று அதிகாலை 3:53 மணி முதல் 13/3/2025 அதிகாலை.
5:09 மணி வரை. அன்று மகம் நட்சத்திரம் நிறைந்த நாளில் மகம் கொண்டாடப்படுகிறது. குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் இந்த மாசி மகத்தன்று விரதமாக இருந்து முருகப்பெருமான என்னை வழிபாடு பண்ணினா நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை பெருக்கிட்டும். பல பேருக்கு கண்கண்ட மருந்தாக இந்த நாள் பயன்பட்டுள்ளது என்பது உண்மை. காலையில் இருந்து உபவாசம் இருந்து என்னை வணங்கி வழிபாட்டு மாலையில் எளிமையாக விரதத்தை முடிக்கவும் எளிமையான உணவை எடுத்துக் கொள்ளலாம். இந்த மாசி மகம் அன்று கண்டிப்பாக கேட்கும் வரத்தை தருவேன். நம்முடைய சிவபெருமான் அந்த
நதிகளுக்கு மட்டுமல்ல வருண பகவானுக்கும் வரம் கொடுத்தால் இந்த மகாமகத்துடன் நீயும் புனிதத்துவம் அடையக்கூடிய நாளாகவும் உன்னில் இன்று யாரெல்லாம் நீராடுகிறார்களோ அவர்களுக்கு புனிதத்தை தரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் விளங்கும் என வரம் கொடுத்த நாள். அதனால் மகா குளம் மட்டுமல்ல புனித நீர்நிலைகள் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நாம் நீராடினோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும்.
அதனால்தான் இந்த மகாமகம் அன்று மிகச் சிறப்பு கூறியது. எல்லா நதித்துறைகளிலும் இந்த நாள் சிறப்பு பெற்றது. அதனால்தான் தெப்ப உற்சவம் விழா நடைபெறுகிறது.
அது மட்டுமில்லாமல் திருக்கோஷ்டியூர் சௌமியா நாராயண பெருமாள் கோவிலில் தெப்பக்குளத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகவும் பிரசித்தி பெற்ற வழிபாடாகும். உங்களின் வேண்டுதலை கூறி தண்ணீரில் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் கண்டிப்பாக நீங்கள் கேட்பதை நான் கொடுப்பேன்.
சத்திய நாராயண பூஜை செய்பவராக நீங்கள் இருந்தால் பௌர்ணமி தினத்தன்று பூஜை செய்யுங்கள். அதற்கான நேரமும் காலமும் சொல்கிறேன்.
13/3
2025 பௌர்ணமி
13/3/2025 அன்று காலை 11:40 மணி முதல் 14/3/2025 பிற்பகல்
57 மணி வரை பௌர்ணமி இருக்கிறது. பூஜை செய்ய ஏற்ற நேரம்
12:57 13/3
2025 மாலை சத்தியநாராயணர் பூஜையை செய்து கொள்ளலாம். எல்லாம் செல்வ வளமும் நிறைந்து இருக்கும்.
kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். பல கோவில்களின் அற்புதமான தகவல், பல அற்புதமான அதிசயங்கள் உங்களை வந்து சேரும்.